அமெரிக்கா தொடங்கி ஆண்டிப்பட்டி வரைக்கும் விவசாயத்துல முதலீடு பண்ணி நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கருணாஸ். நடிப்பு, அரசியல் அப்படின்னு ரெண்டுலயுமே தன்னோட பங்களிப்பை சரியா கொடுத்துட்டு வராரு கருணாஸ். உங்கள எத்தனை பேருக்கு தெரியும், கருணாஸ் படங்கள் மூலமா சம்பாதிக்கிறதை விட விவசாயத்துல நல்லாவே சம்பாதிக்கிறாரு. தன்னோட சொந்த ஊரான புதுக்கோட்டையில இன்னைக்கு வரைக்கும் பயங்கரமா விவசாயம் பண்ணிட்டு வராரு. கிட்டத்தட்ட 14 ஏக்கர்ல ரொம்ப பிரம்மாண்ட முறையில தன்னோட தோட்டத்தை அமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, நாட்டு பசு, நாட்டு நாய், நாட்டு கோழி அப்படின்னு அதுக்குமே தனித்தனி பண்ணைகள் வச்சு சும்மா வேற லெவல்ல விவசாயத்தை பண்ணிட்டு வராரு. ரீசெண்டா கூட ஒரு இன்டர்வியூல கருணாஸ் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, யாருமே விவசாயத்தை மட்டும் கைவிடவே கூடாது, நான் கூட இப்ப உங்களுக்கு 5 ஏக்கர் தரதுக்கு ரெடியா இருக்கேன், விவசாயம் பண்றதுக்கு நீங்க ரெடியா அப்படின்னு கருணாஸ் கேட்டிருந்தாரு. கருணாஸோட தோட்டத்துக்கு ஒரு விசிட் போட முடிஞ்சா போடுங்க, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெப்போலியன். ஒரு நடிகரா இவ்வளவு பெரிய இடத்துல விவசாயம் பண்ணுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நெப்போலியன் அளவுக்கு விவசாயம் பண்றதுக்கு இனிமே எந்த ஒரு நடிகரும் வரப்போறதும் கிடையாது. நெப்போலியன் அவர்கள் தன்னோட மகனோட சிகிச்சைக்காக அமெரிக்காவுக்கு போனாரு. ஆனா அங்கேயே இருக்க வேண்டிய கட்டாயத்தினால படங்கள் நடிக்கிறதை விட்டுக்கிட்டு அங்க ஒரு ஐடி நிறுவனத்தை சொந்தமா ஸ்டார்ட் பண்ணாரு. சரி, ஐடி நிறுவனம் மட்டும் போதாது அப்படின்னு கூடவே விவசாயத்தையும் ஸ்டார்ட் பண்ணாரு. கிட்டத்தட்ட 300 ஏக்கர்ல நெப்போலியன் விவசாயம் பண்றாரு அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? அவரோட விவசாய தோட்டங்களை பார்த்தோம் அப்படின்னா சும்மா மெய் மறந்து போயிருவோம். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எல்லாமே பச்சை பசன்னு இருக்கும். நெப்போலியனோட மொத்த ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா அவர்கிட்ட 200 கோடிக்கு மேல சொத்து மதிப்பு இருக்கும். அவர் எந்த அளவுக்கு படங்கள் மூலமாவும் ஐடி நிறுவனம் மூலமாவும் சம்பாதிச்சாரோ அதே அளவுக்கு விவசாயம் மூலமாவும் நல்ல வருமானத்தை பார்த்துட்டு வராரு. அடுத்து நம்ம பார்க்க போறது கிஷோர். நான் ஒரு பெரிய நடிகன் அப்படின்ற கொஞ்சம் கூட ஆணவமே இல்லாம ஒரு சாதாரண மனுஷனா தெரியக்கூடியவர் தான் கிஷோர். இவரோட இன்டர்வியூலாம் பாருங்க, அவ்வளவு தன்மையான மனுஷன். இவர் ஒரு காட்டையே விலைக்கு வாங்கி குடும்பத்தோட அங்க வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? மனுஷன் நினைச்சா எவ்வளவு பெரிய சிட்டில வேணாலும் வீடு வாங்கியிருக்கலாம். ஆனா ஒரு தோட்டத்தை அமைச்சு அதுக்கு நடுவுல இயற்கை சார்ந்த ஒரு வீடை கட்டி அங்க குடும்பத்து கூட வாழ்ந்துட்டு வராரு. தன்னோட கடைசி காலத்தை நான் இங்கதான் கழிப்பேன் அப்படின்னு கிஷோர் ரொம்ப பிடிவாதமா இருக்காராம். அந்த இடத்துல விவசாயமும் பண்ணிக்கிட்டு மிகப்பெரிய பண்ணைகளையும் அமைச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாதவன். மேடி ஒரு ஹீரோ அப்படின்றத விட அவர் ஒரு பக்காவான டெக்னீஷியன் அப்படின்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? மனுஷன் கிட்ட இல்லாத டேலண்டே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே இவர் தன்னோட பங்களிப்பை கொடுத்துக்கிட்டே வராரு. இவர் ஒரு சூப்பரான கார் ரேசரும் கூட. மாதவன் எவ்வளவுதான் சினிமால பிஸியா நடிச்சிட்டு இருந்தாலும் விவசாயத்துக்கும் சரியா அவரோட நேரத்தை ஒதுக்குறாரு. அந்த வகையில தன்னோட வீட்டு பக்கத்திலேயே தன்னோட சொந்த நிலத்துல இன்னைக்கு வரைக்கும் விவசாயம் பண்ணிட்டு வராரு. அது மட்டும் இல்ல, தன்னோட வீடை சுத்தி ஒரு மிகப்பெரிய தோட்டத்தையும் அமைச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்தி. நம்ம எல்லாருக்குமே சூர்யா அறம் அப்படின்ற ஃபவுண்டேஷனை நடத்திட்டு வர்றது நல்லாவே தெரியும். ஆனா உங்கள எத்தனை பேருக்கு தெரியும், கார்த்தி விவசாயத்துக்காக உழவர் அப்படின்ற ஒரு அறக்கட்டளையை நடத்திட்டு வராரு. விவசாயத்தை மேம்படுத்துறதுக்காக பல முயற்சிகளை அந்த அறக்கட்டளை எடுத்துட்டு வருது. கார்த்தி தன்னோட படங்கள்ல சம்பாதிக்கிற கிட்டத்தட்ட கால்வாசி பணத்தை இன்னைக்கு வரைக்குமே விவசாயத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராரு. கார்த்திக்கு சொந்தமா நிறைய தோட்டங்கள், நிறைய பண்ணைகள் இருக்கு. விவசாயத்தை விட்டுறவே கூடாது அப்படின்னு மனுஷன் குறிக்கோளா இருக்காரு. அது மட்டும் இல்ல, கார்த்தியோட உழவர் அறக்கட்டளை மூலமா இன்னைக்கு வரைக்குமே நிறைய விவசாயிகள் பலனடைஞ்சிட்டு வராங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூரி. சூரியோட காலை எல்லா ஜல்லிக்கட்டுலையும் கலந்துக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்குமே மண் சார்ந்த விஷயங்களை ரொம்ப விரும்பி பண்ணிட்டு வராரு சூரி. சூரி கிராமத்துல வளர்ந்த ஒரு பையன் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதனாலேயே சின்ன வயசுல இருந்தே அவருக்கு விவசாயம் மேல அதிக ஈடுபாடு இருந்திருக்கு. ஆனா சின்ன வயசுல அவங்களோட ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுனால விவசாயத்துல அதிகமா இன்வெஸ்ட் பண்ண முடியல. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. மனுஷன் எத்தனையோ கோடிகள் சம்பாதிச்சாச்சு. அதுல நிறைய காசை விவசாயத்திலையும் தன்னோட பிசினஸ்லயும் தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராரு. சூரி விவசாயம் மூலமாவும் ஒரு நல்ல லாபத்தை பார்த்துட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சீதா. நடிகை சீதா ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதுல தான் நான் பார்த்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பார்த்திபனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த வாழ்க்கை சரியா போகாம டைவர்ஸ்ல முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா ஒரு சீரியல் நடிகரை அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வாழ்க்கையும் அவங்களுக்கு நிலையா இல்லாம அதுவுமே டைவர்ஸ்ல தான் முடிஞ்சிச்சு. ஒரு கட்டத்துல சீதா இந்த உலகத்துல யாரை நம்புறதுனே தெரியாம தன்னோட வாழ்க்கையை தனிமைப்படுத்திக்கிட்டாங்க. தனிமைப்படுத்தப்பட்ட சமயத்துல தான் அவங்களுக்கு விவசாயம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு யோசனையே வந்திருக்கு. அதனால ஆரம்பத்துல தன்னோட வீட்டோட மொட்டை மாடியில சின்னதா ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இப்போ தனியா இடம் வாங்கி மிகப்பெரிய மரங்கள்லாம் நட்டு முழுக்க முழுக்க விவசாயத்துல மட்டுமே தன்னோட கவனத்தை செலுத்துறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.